எனக்கு இது நாங்கள் எல்லாரும் ஒன்றா இருக்கணும்னு ஆசையாக இருந்தது. பிரதர், எங்கே போறீங்க? ஆக்சுவலாக வந்து நேற்று நைட்டு வந்து ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் அண்ட் மீடியா நண்பர்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய வணக்கம். எப்பவுமே கூட இருந்திருக்கீங்க, இப்பவும் கூடவே இருங்க. ஸோ எல்லாருக்குமே அது சிமிலராக அந்த விஷயம் இருக்குல்ல. நான் சொல்கிறது the one and only Yuvan sir. So ஏற்கனவே எல்லாருமே அவங்களுக்கு எவ்வளோ பர்சனல் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க சார். பட் நமக்கு கொஞ்சம் extra sir. So I think நான் ஒரு எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது துள்ளாத மனமும் படம் வந்து ரிலீஸ் ஆச்சு சார். ஸோ அப்போ வந்து அதில் இருக்க பாடல்கள் எல்லாரும் எல்லா பாட்டுமே வந்து துள்ளுவதில்லைமே, சாரி அதான் சொல்லல சார், எப்படியாவது வளரிடுவேன்ட்டு. ஸோ சன் மியூசிக்கில் வந்து எல்லா விஜே எல்லா ஆங்கருக்கும் வந்து தனித்தனியாக வீடியோ பண்ணும்போது எனக்கு ஒரு வீடியோ பண்ணாங்க. அப்போ சேனலில் வந்து செம்ம மாசா பயங்கரமாக ஒன்று பண்ணிடுவோம் அப்படின்னாங்க. பட் அந்த ஷூட்டில் என்ன ஆச்சுன்னா, போட்டில் முன்னாடி நின்று போயிட்டு இருக்கும்போது இந்த போட்டை லைட்டாக திருப்பிட்டாங்க சார், தண்ணிக்குள்ளே விழுந்துட்டேன். Love you so much and thank you so much for sweetheart Suresh sir. So வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks, ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் ஆமாம் சார், உண்மையிலேயே போஸ்டர் ரெஃபரன்ஸ்க்கு நாங்கள் வந்து கண்ணும் கண்ணும் கொள்ளை எடுத்தால் தான் பார்த்தோம். அண்ட் படத்தில் பியார் பிரேமா காதல் சம்மந்தமாக நிறைய இருக்கும், நீங்கள் பாருங்க. அண்ட் sweet ஹார்ட் வந்து உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச படமாக, ரொம்ப ரசித்து பார்க்கக்கூடிய படமாக இருக்கும். ஸோ அதனால எல்லாரும் கண்டிப்பாக ஜோ அடுத்து பண்ண போகிற ஆண் பாவம் இது எல்லாத்துக்குமே மிக முக்கியமான காரணமாக ஒருத்தர் இருப்பார்ல. ஸோ அவர் யாரு அப்படின்னா கார்த்திக் வேணுகோபாலன், என்னோட முதல் படத்தோட இயக்குனர் கார்த்திக் வேணுகோபாலன் அவர்கள். ஸோ அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர். நீங்க எனக்கு ஒரு படம் கொடுக்கல பிரதர், நாலு படம் கொடுத்துருக்கீங்க.